எந்த இடத்தில் நீ நிராகரிக்கப்படுகிறாயோ அந்த இடத்தில் தவிர்க்க முடியாத ஒருவனாக எழுந்த நில். அதான் சாதனை. இப்ப தேர்தலில் நாங்க போட்டியிடுறோம்ல, எங்களை போட்டியில வைக்க மாட்டான். நீங்க வேணா குறிச்சு வச்சுக்கிறீங்க, எங்களை சேர்க்க மாட்டான். அது மும்முனை போட்டி, அந்த முனை போட்டி, எங்களை மற்றும் பலர் மற்றும் மற்றவையிலே வைப்பான். நீங்க வேணா நான் சொல்லிட்டு போறேன், இந்த தேர்தலில் இப்ப 26 தேர்தலில் பாருங்க, மற்றவையில தான் நாங்க இருப்போம். இவன் 10 வருஷமா எங்களை மற்றவைகளே வச்சு இப்ப நாங்க வளர்ந்துகிட்டே தான் இருக்கோம். அப்ப என்ன அர்த்தம்? அவன் எங்களை நிராகரிக்க பாப்பான். எந்த இடத்தில் உன்னை தவிர்க்கிறானோ, புறந்தள்ளுகிறானோ, நிராகரிக்கிறானோ, அங்க தவிர்க்க முடியாதவனாக எழுந்து வா. அதான் இங்க. இப்ப நீங்க வேணா இதுல எழுதி வைங்க, இந்த மாநாட்டுல நான் சொல்றேன், நான் பங்கேற்றுட்டு போயிட்டேன்னா கட்டாயமா உங்களுக்கு அரசியல் அங்கீகாரம் எல்லாரும் கூப்பிட்டு கொடுப்பான். ஏன்னா அவனுக்கு என்ன பயம் வரும்னா, என்ன பயம் வரும்னு கேளுங்க, என்னன்னு கேளுங்க, இருங்க இருங்க முடிச்சுக்கிறேன். என்னன்னு கேளுங்க, நான் வரலைன்னா நம்ம கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் நமக்கு போட்டுருவாங்க. ஆனா இப்போ எல்லாரும் சீமானுக்கு போட்டுருவாங்கன்னு பயந்து என்ன பண்ணுவான், அவ கொடுத்துருவான். ஏய் மொத்த பேரும் சீமானுக்கு போட்டுற போறாங்கப்பா. அவன் வேற, என் தம்பிக்கு 2021லயும் சீட்டு கொடுத்தேன். நான் அவனுக்கு சீட்டு கொடுத்துருக்கதே ரொம்ப பேருக்கு தெரியாது. நான் போய் சௌராஷ்டிரா மக்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கேன், தயவு செய்து போடுங்க அப்படியா சொல்ல முடியும்? எங்களை ஏன்னு கேளுங்க, கட்சியாவே அவங்க டிஎம்கே, ஏடிஎம்கே, திமுக அதிமுக ரெண்டு இல்ல, பாரதிய ஜனதா காங்கிரஸ் இது கொடுத்துருக்கா கொடுக்கல. அப்ப எங்களை கட்சியில கணக்குல சேர்க்கல. இதுக்கு முன்னாடி நீங்க மாநாடு போட்டிருப்பீல்ல, போட்டிருப்பிய, என்னைய கூப்பிட்டீங்களா? கூப்பிடல. ஏன்னா எனக்கு தெரியல. அப்படிதானே? அப்படிதானடா? அப்படிதான். இப்ப என்னை கூப்பிட்டிருக்கீல்ல, இப்ப எல்லாருக்கும் உங்களை தெரியும்.